வேல் கொண்டு வினை தீர்க்கும் சித்திர வேலாயுத பெருமானுக்கு பெருவிழா. சித்தர்கள் போற்றிடும் சித்துக்கள் நிறைந்த ரமேஸ்புர வேலனுக்கு திருவிழா. செங்கலடி ரமேஸ்புரம் தன்னில் வேலாக நின்று வேண்டுவோர்க்கு வேண்டும் வரமளிக்கும் சித்திர வேலாயுத பெருமானுக்கு வருடாந்த திருவிழா. ரமேஸ்புரம் தன்னில் வேலாக நின்று வினைகளை அறுத்து வேண்டுவோர்க்கு வேண்டும் வரமளிக்கும் சித்திர வேலாயுதனின் திருவிழா காண அனைவரையும் அன்போடு அழைக்கின்றார்கள் ஆலய பரிபாலன சபையினர். கிழக்கிலங்கையின் வரலாற்று புகழ்மிக்க மீன்பாடும் தேன்னாடாம் மட்டக்களப்பு மாவட்டத்தின் செங்கலடி ரமேஸ்புரம் தன்னில் கோயில் கொண்டு அருள்பாலிக்கும் ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி ஆலயத்தின் 36வது வருடாந்த அலங்கார திருவிழா எதிர்வரும் 22.7.2004 திங்கட்கிழமை ஆரம்பமாகி எதிர்வரும் 1.8.2024 புதன்கிழமை தீர்த்த உற்சவத்துடன் இனிதே நிறைவு பெற உள்ளது.
செல்வ சிறுவன் ஆறுமுகன் முருகன் நிருத்தர்கள் குலாந்தகன் செம்பொற்றிருக்கை வேலே.
சித்தர்கள் போற்றிடும் சித்திரவேலாயுத பெருமானின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் அனைத்து சித்திகளையும் பெற்று எம் வேலாயுத பெருமானின் திருவருளை பெற்றேகுமாறு அனைத்து சைவ சமய அடியார்களையும் அன்போடு அழைக்கின்றார்கள் ஆலய பரிபாலன சபையினரும் ரமேஸ்புரம் வாழ் பொதுமக்களும்.
தானவர் நினத்தசை அருந்தி புரந்த வைவேல். தாதார் மலர் சுனை பழனி மலை சோலை மலை தனிப்பரம் குன்றேரகம்.
தணிகை செந்தூரிடை கழி ஆவினன் குடி தடங்கடல் இலங்கை அதனில் போதா பொழிற்கதிர் காமத்தலத்தினை புகழும் அவரவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலே.